அனைவருக்கும் வணக்கம். அதாவது பிரபலம் என்று சொல்வார்கள். ஆனால் பிரபலம் என்றது ஆறால் உருவாக்கப்பட்டு பார்த்தீங்கன்னா மக்களால் உருவாக்கப்பட்டது. அதாவது மக்கள் இல்லாட்டி அந்த பிரபலங்கள் இல்லை. விஜயில இருந்து கமல்ல இருந்து ஆறுண்டாலும் அதே மாதிரி தான். அதாவது ஒரு ஏதோ ஒன்றை கண்டுபிடிச்சவன் அவன் உண்மையை சொல்ல போனால் அவன் பிரபலம் இல்லை, அவன் தனியொரு பிரபலமானவன். அல்லாட்டி படித்து ஒரு டாக்டராக இருக்கவன் அவன் தனியாக பிரபலமானவன். அவன் தான் தந்த அறிவில் தந்த திறமையில பிரபலமானவன். ஆனால் இந்த டிக்டாக்கோ இல்லை யூடியூப்போ இல்லாட்டி ஏதோ ஒரு இதில் நாங்கள் கூத்துவலை போட்டு கதைக்க துவங்கின பிறகு எங்களை பிரபலமாக்கினது நீங்கள், இந்த பார்வையாளர்கள். இந்த பார்வையாளர் உங்களுக்கு நாங்கள் மரியாதை ராட்டி பேர்ந்தென்ன கர்மத்துக்கு எங்களை பார்க்குறீங்கன்னா கேட்க தோண்டும் இல்லையோ உண்மையோ? ஸோ இன்றைக்கு நான் கதைக்க போகிறது வன்னி மைந்தனை பற்றி தான். இந்த வன்னி மைந்தன் வந்து லைஃப்பில் வந்து பலரை வந்து கிட்டத்தட்ட சொல்ல போனால் ஒரு நாயை விட கேவலமாக மதிக்கிற மாதிரி எனக்கு கண்டா தெரியுது. ஏன்னா நான் பல வீடியோக்களை அதாவது நான் லைஃப்பில் போய்க்கல பலர் வந்து என்னோட கதை கேட்கல வன்னி மைந்தனை பற்றி குறையாக சொல்வார்கள். என்ன இறக்கி விட்டார்கள், நாங்கள் டாக்டரை பற்றி ஆதரிச்சபடியால் என்ன இறக்கி விட்டார்கள், அல்லாட்டி தங்களை எதிர்த்து கதைச்சோன்னு இறக்கி விட்டார்கள். அதாவது இந்த வன்னி மைந்தன் என்றவர் பார்த்த மாதிரி இருந்தால் அவர் செய்கிறது எப்படி என்றால் ஒரு லைஃப் குரூப் ஒன்று செய்வார். அவருக்கு ஒரு 5 பேர் 6 பேரில் அதில் ஒரு 4 பேர் இவற்றை ஆக்கெல்லாம் நிற்பாங்க. அந்த லைஃப்பில் நிரந்தரமாக நிற்பாங்க. ஒரு ஆள் அவருக்கு லைக் போகிறதுக்கு நிற்பார், ஒரு ஆள் கொமாண்ட் போகிறதுக்கு நிற்பார், ஒரு ஆள் இறக்குறது ஏற்றுறதுக்கு நிற்பார், ஒரு ஆள் கதைப்பார். அது கதைக்கிறது வன்னி மைந்தன். ஸோ அப்படி கதைக்கும் பொழுது ஒரு கருத்துக்களை சொல்லும் பொழுது தாங்கள் தோற்றுவோம்னு சொல்லி கத்துறது என்ன பொறுத்தவரை அது பெரிய திடமான ஒரு ஆரோக்கியமான கருத்துக்கள் அல்ல. ஏன்னா முதல் கருத்து சொல்கிறவனை கருத்து சொல்ல விட வேணும், அதுதான் கருத்து சுதந்திரம். அதை விட சபை அடக்கம் பண்ணது வேணும். அவன் கருத்து சொல்லாமல் நீங்கள் அதை சொல்லுங்க, நீங்கள் அதை சொல்லுங்க, நீங்கள் அதை சொல்லுங்கன்னு கத்திக்கொண்டு இருக்கப்படாது. ஸோ அதாவது ஒரு விஷயத்தை நாங்கள் துவங்கின மாதிரி இருந்தால் அவருக்கு என்ற ஒரு டைமை கொடுத்த மாதிரி இருந்தால் அந்த டைமுக்கு அவர் எதை கதைக்கிறாரோ அதை கதை கேட்க உங்கள்ட இதுக்குள்ள வராட்டியும் அவற்றை கதையை கேட்டு அதை நாங்கள் அதுக்கு பிறகு அண்ணன் நீங்கள் சொல்லிட்டீங்க, ஓகே உங்களை நாங்கள் இப்போ கட் பண்ணுறோம், உங்களுக்கு டைம் தந்தாச்சு, உங்களை நிப்பாட்டுறோம்னு சொல்லிட்டு நிப்பாட்டுறது தப்பில்லை. அதை கெட்ட வார்த்தை பேசினா நிச்சயமாக உடனே நிப்பாட்டணும், அதில் நானும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை விட்டுட்டு ஒரு ஆணவ செயலாக நாங்கள் இந்த டிக்டாக்கில் செயல்படுறது தெளிவாக தெரியுது. அந்த தெளிவாக தெரிகிறதுக்காக நாங்கள் இப்போ அதாவது சொல்ல போனால் எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் டாக்டர் அர்ச்சுனா பல சிறந்த விடயங்கள் செய்தார். இப்போ சுதப்புரன்னு தெரியும். ஆனால் அவரை நாங்கள் நுடோம் அவருக்கு வன்னி மைந்தன்ற குரூப்பில் ஆல்ரெடி லைஃப்பில் போய் நாங்கள் அவரை பற்றி போற்றினாத்தான் லைஃப்பில் நிற்போம்னா அப்படி ஒரு லைஃப் எங்களுக்கு தேவையில்லைன்னு நான் சொல்லுவேன். மக்களே புரிஞ்சு நடவங்க. அதாவது நேற்று தான் அந்த லைஃப்பை பார்த்தேன். அவர் ஒரு சின்ன ஒரு கருத்து சொன்னால் எனக்கு அந்த கருத்துக்கு நான் நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன், இல்லாட்டி இன்றைக்கு பின்னேரம் போடுறேன். எப்படின்னு பார்த்தோம்னா இருந்தால் இந்த மாவீரர் தினம், ஒஸ்போர்ட் மாவீரர் தினம், அதாவது கிட்டத்தட்ட 4 லட்சம் பவுன்ஸை திரட்டுது, களவெடுக்க போகிறார்கள். ஏனென்றால் அங்கே அப்படி ஒரு கட்டுரை வேலையும் செய்ய அனுமதி இல்லை என்றதை சொன்னார். இது ஒரு நியாயமான ஒரு விடயம், அதை நான் வரவேற்கிறேன், இல்லை என்று இல்லை. ஆனால் அது உண்மையா பொய்யான்றது யாருக்கும் வேணும் தெரியாது. அதை விட அதை பற்றியான வீடியோ நாளைக்கு போடுறேன். நிச்சயமாக நாங்கள் பிரபலமானது இந்த உங்களுக்கு முன்னுக்கு இருந்து எங்களுக்காக நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிற இந்த மக்களுக்காக தான். இந்த மக்கள் நீங்கள் லைஃப்பில் வரைக்கும் நான் நிச்சயமாக நான் டைம் கொடுக்கணும். நானெல்லாம் சேர்த்துல லைஃபுக்கு வந்தாலே கதைக்கிறதே இல்லை. ஏன்னா அப்படி மக்களே வந்து நீங்களே காய்ச்சி கொண்டிருக்கோம். ஆனால் இதை இவர் சொல்கிற மாதிரி நான் என்ன செய்தேன் இருந்தால் நிச்சயமாக அதில் அவங்கள அவமதிக்கிற மாதிரி எனக்கண்டா தோன்றுது. உங்கள்கிட்ட கருத்துக்களை கீழே எழுதுங்க. நன்றி, வணக்கம்.